Welcome to our Science of World. புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட மங்கலான விண்மீன் ஆண்ட்ரோமெடா X X X V அண்ட பரிணாமம் மற்றும் உயிர்வாழ்வு பற்றிய கருத்துக்களை மறுவடிவமைத்து வருகிறது. சிறப்பம்சங்கள். ஆண்ட்ரோமெடா X X X V இதுவரை காணப்பட்டவற்றிலேயே மிகச்சிறிய மற்றும் மங்கலான விண்மீனாகும். த்ரீ மில்லியன் ஒளி ஆண்டுகள் தொலைவில் அமைந்துள்ள இது விண்மீன் உருவாக்க கோட்பாடுகளை மீறுகிறது. அத்தகைய விண்மீன் திரள்கள் தீவிர நிலைமைகளில் எவ்வாறு உயிர் வாழ்கின்றன என்பதை விஞ்ஞானிகள் மறுபரிசீலனை செய்து வருகின்றனர். வானியலாளர்கள் இதுவரை காணப்பட்ட மிகச்சிறிய மற்றும் மங்கலான விண்மீனை அடையாளம் கண்டுள்ளனர். இது தோராயமாக த்ரீ மில்லியன் ஒளி ஆண்டுகள் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த கண்டுபிடிப்பு விண்மீன் உருவாக்கம் குறித்த தற்போதைய கோட்பாடுகளை சவால் செய்கிறது. ஏனெனில் இது போன்ற சிறிய விண்மீன் திரள்கள் ஆரம்பகால பிரபஞ்சத்தின் கடுமையான வெப்பம் மற்றும் அடர்த்தியில் அழிக்கப்பட்டிருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆண்ட்ரோமெடா X X X V என்று பெயரிடப்பட்ட இந்த புதிதாக அடையாளம் காணப்பட்ட விண்மீன் ஆண்ட்ரோமெடாவைச் சுற்றி வரும் சிறிய செயற்கைக்கோள் விண்மீன் திரள்களின் குழுவின் ஒரு பகுதியாகும். அதன் உயிர்வாழ்வு அண்ட பரிணாம வளர்ச்சி மற்றும் சிறிய விண்மீன் திரள்கள் நிலைத்திருக்க அனுமதித்த நிலைமைகள் பற்றிய புரிதலை மறுவடிவமைக்கக்கூடும் என்று ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஆண்ட்ரோமெடா X X X V இன் சிறப்பியல்புகள். தி ஆஸ்ட்ரோபிசிகல் ஜர்னல் லெட்டர்ஸில் வெளியிடப்பட்ட ஆய்வின்படி ஆண்ட்ரோமெடா X X X V மற்ற அறியப்பட்ட குள்ள விண்மீன் திரள்களை விட கணிசமாக சிறியது. அதன் மிக நீளமான அச்சில் சுமார் ஒன்றாயிரம் ஒளி ஆண்டுகள் குறுக்களவு கொண்டது. ஆராய்ச்சியாளர்கள் பல வானியல் ஆய்வுகள் மற்றும் ஹப்பிள் விண்வெளி தொலைநோக்கியின் அவதானிப்புகளிலிருந்து தரவை பயன்படுத்தி அதன் இருப்பை உறுதிப்படுத்தினர். மிச்சிகன் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியரான எரிக் பெல் இதை முழுமையாக செயல்படும் விண்மீன், ஆனால் பால்வீதியின் மில்லியனில் ஒரு பங்கு அளவு என்று விவரித்ததாக கூறப்படுகிறது. அதன் அளவு இருந்த போதிலும் நட்சத்திர உருவாக்கத்திற்கு தேவையான நிலைமைகளை தக்க வைத்துக் கொள்ளும் அதன் திறனைக் கண்டு விஞ்ஞானிகள் ஆச்சரியப்பட்டனர். குள்ள விண்மீன் திரள்களை கண்டறிவதில் உள்ள சவால். குள்ள விண்மீன் திரள்கள் பொதுவானவை என்றாலும் அவற்றின் மங்கலான தன்மை காரணமாக கண்டறிவது கடினமாகவே உள்ளது. பால்வீதியில் பல அறியப்பட்ட செயற்கைக்கோள் விண்மீன் திரள்கள் உள்ளன. ஆனால் ஆண்ட்ரோமெடாவைச் சுற்றியுள்ள ஒத்த அமைப்புகளை அடையாளம் காண்பது சவாலானது.
அந்த பகுதியில் முன்னர் கண்டுபிடிக்கப்பட்ட குள்ள விண்மீன் திரள்கள் பெரியதாகவும் பிரகாசமாகவும் இருந்தன, ஏற்கனவே உள்ள மாதிரிகளுடன் ஒத்துப்போகின்றன. இருப்பினும், ஆண்ட்ரோமெடா X X X V அதன் நீடித்த நட்சத்திர உருவாக்க காலம் காரணமாக வேறுபட்டது. முன்னணி ஆராய்ச்சியாளர் மார்கோஸ் அரியாஸின் கூற்றுப்படி, ஆண்ட்ரோமெடாவில் உள்ள சில ஒத்த அளவிலான விண்மீன் திரள்கள் ஆறு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வரை நட்சத்திரங்களை உருவாக்கின. அதே நேரத்தில் பால்வீதியின் பெரும்பாலான செயற்கைக்கோள் விண்மீன் திரள்கள் சுமார் பத்து பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு நட்சத்திர உருவாக்கத்தை நிறுத்தின. விண்மீன் உருவாக்கத்திற்கான தாக்கங்கள் கோட்பாடுகள் மற்ற சிறிய விண்மீன் திரள்களை சீர்குலைக்கும் தீவிர நிலைமைகளால் ஆண்ட்ரோமெடா X X X V ஏன் பாதிக்கப்படவில்லை என்பதை விஞ்ஞானிகள் இப்போது ஆராய்ந்து வருகின்றனர். பிரபஞ்சத்தில் இந்த காலகட்டம் கொதிக்கும் எண்ணெயின் தொட்டியைப் போன்றது என்று பெல் விளக்கினார். இது நட்சத்திர உருவாக்கத்திற்குத் தேவையான வாயு விண்மீன் திரள்களை அகற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆண்ட்ரோமெடா X X X X V இன் உயிர்வாழ்வு, விண்மீன் உருவாக்கம் மற்றும் பரிணாமம் பற்றிய தற்போதைய கோட்பாடுகள் மறுமதிப்பீடு தேவைப்படலாம் என்று கூறுகிறது. மேலும் ஆய்வுகள் மற்றும் வரவிருக்கும் விண்வெளி பயணங்கள் கடுமையான அண்ட நிலைமைகள் இருந்தபோதிலும் ஆண்ட்ரோமெடா X X X V போன்ற விண்மீன் திரள்கள் எவ்வாறு நீடித்தன என்பது பற்றிய கூடுதல் நுண்ணறிவுகளை வழங்கக்கூடும்.